பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
வரவேண்டிய இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் வந்து வராமல் இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு வரல அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல நட்பு, நல்ல பார்ட்னரு, பெரிய பணம் வரவேண்டி இருந்து ரொம்ப நாளா இழுத்துன்னு இருக்குன்னா அதெல்லாமே இப்போ உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய பாக்கியம். இந்த நாலரை மாசத்துல எல்லாமே கட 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 கடன்னு நடக்கும். முக்கியமா குழந்தை பிறப்பு இல்லாத நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேர் கல்யாணம் ஆகாம கஷ்டப்பட்டு இருப்பீங்க, கல்யாணம் ஆகும். நிறைய பேருக்கு இந்த டிவோர்ஸ் ஆயிருக்கும், அவளுக்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள். ஃபர்ஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளம் ஆயிருக்கூடிய அத்தனை பேருக்கும் செகண்ட் மேரேஜ்ங்கிறது நடக்கும். தெய்வத்துடைய பரிகாரம்னு பார்க்கும் பொழுது அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. IBC Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம், தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது, வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவோம், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நாலு மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு, நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடின்னு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பக்கமா அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ ஐந்து ஒன்பது பதினொன்று கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க இட சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நட நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், பன்னெண்டு பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த நாலரை மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இந்த நாலு பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஜனன கோச்சாரத்துலேருந்து நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு இருபது நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த நாலு கிரகத்துடைய பயிற்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க ஜாதகத்தை எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க, அப்பதான் நான் சொல்றது என்னன்னு புரியும். அதாவது கும்பம், மீனம், மகரம், துலாம், மிதுனத்துல ஏதாவது ஒரு சுபகிரகம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் குரு, சுக்கிரன், புதன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் இருக்குதுன்னா அப்போ உங்களுக்கு கண்டிப்பா இந்த நாலரை மாசம் உங்களுக்கு பயங்கரமா இருக்கும்னு சொல்லலாம். அதுல ப்ராப்ளமே கிடையாது. என்னன்னா இந்த சனியுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா பொதுவாக லக்னம் அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லுவோம். அதாவது ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம். அதுல பார்க்கும்பொழுது கும்பம், மிதுனம், அதுக்கப்புறம் துலாத்துல இதோடைய டைரக்ட் கனெக்டிவிட்டி ட்ரையாங்கிள் மாதிரி வேலை செய்யும். அப்போ இந்த இடங்கள்ல உங்களுக்கு நல்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். இப்போ மேஷராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சனி வக்ரம் பெறுகிறார். சனி பேசிக்கலா உங்களுக்கு பாதகாதிபதி. அப்போ அவரு ரொம்ப கெடு பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆனா ரியாலிட்டி இப்ப சனி வக்ரம் பெறுகிறார் அப்படின்னா அதோட எஃபெக்ட் அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கும். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னா, யாரெல்லாம் பெரிய நண்பர், ரொம்ப க்ளோசஸ்ட் நட்பு, மூத்தவங்க யாரெல்லாம் உங்களை வந்து அபார்தம் பண்ணிட்டு வெளியே போனாங்களோ, தூரமா போயிட்டாங்களோ, அத்தனை பேரும் இப்போ ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எதுல போட்டீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகிடுத்து, லா பணம் ரிட்டர்ன் வரல இப்படிங்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே அதெல்லாமே ஓரளவுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப முக்கியமா வரவேண்டிய ப்ரமோஷன், வரவேண்டிய இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் வந்து வராமல் இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு வரல அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல நட்பு, நல்ல பார்ட்னரு, பெரிய பணம் வரவேண்டி இருந்து ரொம்ப நாளாக இழுத்துன்னு இருக்குன்னா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய பாக்கியம். இந்த நாலரை மாசத்துல எல்லாமே கட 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 கடன்னு நடக்கும். பொதுவாக ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், பதினோராம் இடம்னு லாபஸ்தானத்துல ஒரு கிரகம் இருந்தா கூட அதோட எஃபெக்ட்டுங்கிறது பயங்கரமா இருக்கும். ஏன்னா லாபஸ்தானம்னா கிட்டத்தட்ட உச்சஸ்தாயின்னு சொல்லுவோம். உச்சஸ்தாயின்னு என்ன அர்த்தம்னா சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், ஒரு குழு குழு ஒரு கிளப்பு, ஒரு பெரிய பர்சனாலிட்டியாக உங்களை வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் எங்கன்னா அது பதினோராம் இடம் தான். அதுல சனி வக்ரம் பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா நாடாளக்கூடிய அரசாளக்கூடிய பல பேருக்கு அந்த மாதிரி யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பல பேருக்கு ஒரு விமோச்சன காலமாக கண்டிப்பாக இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக குழந்தை பிறப்பு இல்லாத நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேர் கல்யாணம் ஆகாம கஷ்டப்பட்டு இருப்பீங்க, கல்யாணம் ஆகும். நிறைய பேருக்கு இந்த டிவோர்ஸ் ஆயிருக்கும், அவங்களுக்குலாம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள். ஃபர்ஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளம் ஆயிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் செகண்ட் மேரேஜுங்கிறது நடக்கும். நிறைய பேருக்கு உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சினால நிறைய பேர் ஸ்கின் ப்ராப்ளம், முடி பிரச்சனைலாம் இருந்துட்டு இருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ மேஷத்துக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். எந்த விதமான பிரச்சனை கிடையாது. படிக்க முடியாத குழந்தைகளுக்கு அவங்களோட டியூஷன் ஃபீஸ் உங்களால் கட்ட முடிஞ்சுன்னா போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்கும். தெய்வத்துடைய பரிகாரம்னு பார்க்கும்பொழுது ஆஞ்சநேயரை மனசார ஒரு முறையார் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவது, ஆஞ்சநேயருடைய சூக்தங்கள் படிக்கிறது, ஹனுமத் கவச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் படிக்க படி ஆட்டோமேட்டிக்காக அந்த சனியுடைய வக்கரகதியில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் எதுவுமே மேஷத்துக்கு ஏற்படாமல் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அத்தனை பேருக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கட்டும்னு வேண்டிக்கலாம். நீங்க அமைதியா இருங்க, ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அருமையா இருக்குன்னு சொல்லலாம். எல்லா விதங்களிலும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்றும், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சௌபாகியம் பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.